செய்யப்பட்ட சமயத்திலே உடனே ஆஜராகின சட்டத்தரணிகளை நிச்சயமாக ஞாபகப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அதுல வந்து சட்டத்தரணி மடுத்தின், சட்டத்தரணி சதுர்ஷனா நிறைய பேர் ப்ரே பண்ணி கொண்டிருந்தாங்க. எப்படியாவது இன்றைக்கு இந்த தம்பி வெளியில வந்துடணும் என்று சொன்ன மாதிரி அது முகப்பு. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து ஆவணி மாசம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். ஏன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். எத்தனையோ வெளிநாட்டவர்கள் வந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காம இந்த விஷயம் என்ன, இந்த அப்டேட் போய்கொண்டிருக்குது, அவர் ஏன் உள்ளுக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரே பரபரப்புல வந்து எங்களோட யூடியூப்காரங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து எடுத்து அதன் அப்டேட்டை தெரிஞ்சு கொள்ள ஆர்வமா இருந்த நீங்கள் அது தொடர்பான காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகின்றது. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
என்ன விடயம் என்று சொன்னால், அந்த மன்னாரிலே பிரசவத்தின் பின்னரான குருதி போக்கினால் இறந்த அந்த சகோதரியின் நீதிக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அங்க சென்று கேள்வி கேட்ட சமயத்துல வந்து அவர் வந்து ஒப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the duty, கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பிறகு வந்து அவரை வந்து பிணையில விடுதலை செய்ய கோரி வந்து நேற்று முன்தினம் வந்து ஒரு மோஷன் தாக்கல் செய்யப்பட்டது, வந்து நகர்த்தல் பத்திரம். ஆனால் அதுவும் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அனைவரது எதிர்பார்ப்பும் அர்ச்சுனா வெளியில வருவாரா இல்லையா, தம்பி என்ன செய்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட முகப்புத்தகத்தை பார்த்தாலும் சரி ஒரே அவரை பற்றியே ஒரு தேடலாக இருந்தது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு பிள்ளை வந்து திடீரென கதைக்காம விட்டுட்டா என்ன மாதிரி ஒரு எஃபெக்டை ஏற்படுத்துமோ அந்த எஃபெக்டை தான் வந்து அர்ச்சுனாவினது அந்த சிறையில அடைக்கப்பட்ட சம்பவம் ஏற்படுத்தி இருந்தது. இன்றைக்கு வந்து வந்திருந்தார் அவர். வந்திருந்த சமயத்துல வந்து அவருக்காக வந்து நிறைய பேர் ப்ரே பண்ணி கொண்டிருந்தாங்க. எப்படியாவது இன்றைக்கு இந்த தம்பி வெளியில வந்துடணும்னு சொன்ன மாதிரி அது முகப்புத்தகங்கள் சமூக வலைத்தளங்களூடாக பார்க்க அந்த கருத்துக்கள் வந்து செய்யக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு வந்து அவர் ஏதோ சந்தோஷமாக ஒரு சற்று நேரத்துக்கு முன்னர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். விடுதலை செய்யப்பட்டு அவர் வந்து அவரை வரவேற்கிறதுக்காக இதுவரை காலம் இல்லாத ஒரு அரசியல்வாதிக்கு கூட இல்லாத ஒரு மக்கள் கூட்டம் ஒன்று மன்னார்ல கூடிக்கொண்டிருக்குது. மன்னார்ல வந்து அவரை ஒரு ஐயாண்ட ஒரு பேட்டி ஒன்றை பார்த்தேன், மா மனிதனை வரவேற்கிறதுக்காக நான் மாலையோட காத்திருக்கிறேன் என்று சொன்னார். எத்தனை ஆக்கள் தங்களுக்கு இந்த மாதிரியான அநீதிகள் இழைக்கப்பட்டதாகவும் ஆனால் அதை தட்டி கேட்க யாரும் வரையில்லை என்று சொல்லியும் ஒரு பரபரப்பான வாக்குமூலங்களை பேட்டிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எது எப்படியோ அர்ஜுனா அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மக்கள் வந்து சரியான ஹாப்பியா இருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியாகத்தான் இருக்கும். அதாவது நம்ம வீட்டு பிள்ளை வெளியில வந்துட்டார் என்ற மாதிரியான ஒரு இது. 2009க்கு பிறகு வந்து இந்த போருக்கு பின்னரான சூழலிலே வந்து உளவியல் ரீதியாக கவனிக்கப்படக்கூடிய ஒன்று வந்து தணிப்பு நடவடிக்கை. அதாவது ஒருவரை நாங்கள் பெரிய ஒரு அளவிலே வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு அமைப்பிலே வந்து ஒரு தமிழர்களினது ஒரு குழுவினராக இயங்கிய ஒரு அமைப்பு வந்து திடீரென இல்லாமல் செய்யப்படுகின்றது.
ஆனால் அதற்கு பின்னரான தணிப்பு நடவடிக்கைகள் சரியாக மேற்கொள்ளப்படவில்லை அந்த நேரங்களிலே. ஆனால் அதனுடைய தாக்கம் வந்து இப்போது தெரிகிறது. நான் இதை ஏன் சொல்கின்றேன் என்றால், ஒரு வைத்தியர் ஒரு நீதியை கேட்க செல்கின்றார், அவர் கைது பண்ணப்படுகிறார். ஆனால் இதுவரைக்கும் இப்படி யாருக்குமே ஒரு மக்கள் கூட்டம் திரண்டதில்லை. அவர்கள் அந்த மனிதரை ஒரு வித்தியாசமான நபராக பார்க்கின்றார்கள். தங்கள் வீட்டில் ஒருவராக, தங்களது சகோதரனாக, தம்பியாக, அண்ணனாக, பிள்ளையாக பார்க்கின்றார்கள், பேரனாக பார்க்கின்றார்கள். எத்தனையோ முதியவர்கள் இவர் தொடர்பான அப்டேட் என்ன வகையில இருக்குது என்று யோசிக்கணும். இதுக்கு என்னத்தை எடுத்துக்காட்டுது என்று சொன்னால், ஒரு தணிப்பு நடவடிக்கை வந்து இல்லாததன் விளைவு ஒரு மனிதரை இவ்வளவு தூரம் கொண்டாடுகிறார்கள். அது ஒரு நல்ல விடயம் தான். உண்மையாக அநீதிக்காக குரல் கொடுத்த ஒருவர் இவ்வளவு காலம் சென்றிருக்கின்றது இப்படியான ஒரு நிகழ்வை பார்ப்பதற்கு. எனது வயதிற்கு இப்படியாக ஒரு சாதாரணமாக ஒரு வைத்தியரை இவ்வளவாக கொண்டாடியது எனக்கு தெரிந்து இதுவே முதல் தடவையாக இருக்கின்றது. எது எப்படியோ அவருக்காக போராடியவர்களையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும். அதிலே அந்த யூடியூப் தம்பி ஒரு ஆள் மன்னார்ல இருந்து மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் என்று அவர் தான் நிறைய அப்டேட்டுகளை விட்டுக் கொண்டிருக்கிறார். அவரது கருத்தின்படி வந்து அவர் சொல்லியிருக்கிறார் வந்து, இந்த வைத்தியர் அர்ஜுனா கைது செய்யப்பட்ட சமயத்திலே உடனே ஆஜராகின சட்டத்தரணிகளை நிச்சயமாக ஞாபகப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி, அதுல வந்து சட்டத்தரணி மடுத்தீன், சட்டத்தரணி சதுர்ஷனா ஆகியோர் உடனடியாக ஆஜர் ஆகியிருந்ததாகவும், அதன் பின்னரான வழக்கு நடவடிக்கைகளுக்கு வந்து சட்டத்தரணி பிரபல சட்டத்தரணி வவுனியாவிலிருந்து அண்டன் புனிதநாயகம் அவர்கள் உட்பட சட்டத்தரணி டினோஷன், சட்டத்தரணி புராதன ஆகியோர் ஆஜர் ஆகியிருந்ததாகவும் அந்த தம்பியின் வலைதளத்தில் அந்த தகவல் வெளியாக இருக்கின்றது. இதனை தவிர வந்து குறித்த அந்த யூடியூப் தம்பி, அதாவது மிஸ்டர் லோக்கல் அரவிந்தம் வந்து அந்த இடத்திலே காணொலியை பதிவு செய்த அந்த சமயத்திலே சென்றிருந்தார். அவரும் வந்து சாட்சியாக அழைக்கப்பட்டதாகவும், அவருக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தலின்படி வந்து அவர் வந்து இப்ப மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அதை உடனடியாக தான் கைது செய்யப்பட்டு பின்னர் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது சென்று தன்னை பிணை எடுக்க முடியும் என்ற மாதிரியான ஒரு தகவலையும் வந்து வலையொலி தளத்தில் சொல்லியிருக்கிறார். இது தவிர இன்றைக்கு வந்து அவரது குடும்ப உறுப்பினர் ஒருவர் சார்பாகவும் மற்றும் மூன்றாம் நபர் ஒருவர் சார்பாகவும் பிணை வைக்கப்பட்டு அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மக்களுக்கு எதுவோ எப்படியோ அர்ஜுனா லைவ் வருவாரா, அர்ஜுனா என்ன போஸ்ட் போடுவார் என்று பார்த்து கொண்டிருந்த ஆட்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான செய்தியாகத்தான் இது இருக்க போகுது. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்றால், அவர் சிறைக்குள்ள இருக்கிற காலத்திலேயே 85,000 ஃபாலோவர்ஸ்ல இருந்து 88,000 ஃபாலோவர்ஸாக கூடியிருக்குது, 84,000 இருந்து என்று நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு கவனிக்கப்படத்தக்க ஒரு நபராக மாறி இருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. எது எப்படியோ ராமநாதன் அர்ச்சுனா விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செய்தி வந்து தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்க போகின்றது. இந்த விடயம் தொடர்பாக முகப்புத்தகத்திலே பலர் பல கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றார்கள். வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் நல்ல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கேட்ட விதம் தவறாக இருக்கலாம், எடுக்கப்பட்ட விடய தலைப்பு அவர் ஒரு மக்களின் நலனுக்காக கேள்வி கேட்டார். அதுவும் கேள்வி கேட்ட தரப்பு வந்து அவரது வைத்தியத்துறை சார்ந்தவர்களுக்கு எதிராகவே வைத்தியத்துறையில் இருந்து கொண்டு கேள்வி கேட்ட ஒரு தமிழன் ராமநாதன் அர்ச்சுனா.
விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தோஷமான செய்தியோடு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.